ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உண்மையான காதலர் தினம் அப்படின்னா என்ன அர்த்தம்? போன ஃப்ரைடே நம்ம அதை செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் உலகம் ஃபுல்லுதும். உண்மையான காதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நான் காதலை ரெண்டு விதமான காதலாக பிரித்திருக்கிறேன். உண்மையான காதல், இன்னொன்று அடையும் வரை காதல். உண்மையான காதலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் உள்ள வரைக்கும் அவர்களை நேசிக்க தோணும். இறந்த பிறகும் அவர்களுடைய நினைவால நம்ம அவங்களுடைய நினைவு நம்மளுடைய இருதயத்துக்குள்ள எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். அந்த அன்பு குறையாது, தனியாது. அவங்க உயிரோடு இருந்ததை விட அதிகமாக இருந்ததுக்கு அப்புறம் நம்ம நேசிப்போம் அப்படிங்கிறதான் உண்மையான காதல், ட்ரூ காதல். இந்த அடையும் வரை காதல், அதுல உண்மையான காதல்ல என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, இயற்கையான ஒரு அன்பு, சலிப்பு இருக்காது, எல்லைக்குள்ள இருக்கும். அது எல்லைக்குள்ள இருக்குங்கிறத நான் ஏன் சொல்றேங்கிறத நான் அடுத்த இதுல நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது வந்து அடையும் வரை காதல். இது காதல் அல்ல, கவர்ச்சி தான். அதாவது அதை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிற வரைக்கும், அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த காதல் போயிடுங்க. அது நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பொருட்கள் வாங்கி கொடுத்து அன்பை பெறுதல், இது உண்மையான காதல் இல்லை. ஒருவரை ஒருவர் திருப்திப்படுத்தி கொள்வது, அதாவது திருமணத்திற்கு முன்பாக, அது ட்ரூ லவ் கிடையாது. ஆசைகளை பூர்த்தி செய்த பிறகு ஒரு வெறுப்பு வந்துவிடும், அந்த அன்புல ஒரு சலிப்புத்தனம் வந்துவிடும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு இது வந்து செயற்கையான அன்பு. நான் அன்பு செய்கிறேங்கிறத செயற்கையா காமிக்க வைக்கும், எல்லையை மீறி செயல்பட வைக்கும். திருமணத்துக்கு முன்பாக எல்லா காரியங்களையும் செய்ய சொல்லும், சலிப்பு வந்துடும். அடைந்ததுக்கு அப்புறமா அவங்கள பார்த்தாலே ஒரு வெறுப்பு, ஒரு சலிப்பு, ஏன்டா அவங்கள பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இதுதாங்க அடையும் வரை காதல். ஆனா Bible ல சொல்லப்பட்டிருக்கு, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்குல இருந்து ஏழு வரை ஃபுல் அதிகாரமே அன்பை குறித்து தாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு நீடிய சாந்தம் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சின்னமடையாது, தீங்கு செய்யாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். இதுதாங்க முக்கியம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். உண்மையான அன்புக்கு ஒரே ஒரு ரீசன் தாங்க, நம்ம யாரை நேசிக்கிறோமோ அவங்க எதை செய்தாலும் தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாதுங்க. இந்த உண்மையான அன்பை கண்டுபிடிச்சு, யார் உங்களை உண்மையா நேசிக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சு நேசிக்க கற்றுக்கொள்ளலாமா? வெறுக்கிறவர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளலாம். God bless you. Thank you.